இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்றைய பதிவு பத்மபூஷன் விஜயகாந்தால் வாழ்வு பெற்றவர்கள், அவர்களால் வாழ்க்கை பெற்றவர்கள், அவர்களால் உதவி பெற்றவர்கள், அவர்களுடைய நண்பர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு பதிவு. அதாவது சரியான நேரத்தில் சரியான சமயத்தில் செய்யும் உதவிதான் மிக பெரும் உதவி. இப்பொழுது மேடை கிடைத்து விட்டது அப்படிங்கிறதுக்காக நான் பேரை சொல்கின்றேன், ஒன்றும் தப்பு கிடையாது. அம்மா கிரியேஷன் சிவா, தியாகு அவர்கள், ராதாரவி அவர்கள், இப்படி வரிசையாக சில பேரை சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்களெல்லாம் கேப்டன் இருந்ததுக்கு அப்புறம் மிக பெரும் பதிவுகளை பதிவு செய்தார்கள். பிகைநூட்ஸ் ஒரு ஒரு ஷோவில் கூட அம்மா கிரியேஷன் சிவா, நான் இந்த குடும்பத்தை, இந்த பையன் சின்ன வயசுலேருந்து வளர்ந்ததெல்லாம் நான் கண்கூடா பார்த்து கொண்டு இருக்கின்றேன். அவருடைய எல்லா நேரத்திலும் நான் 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 வந்து கூட இருப்பேன், அவரோட வளர்ச்சியை கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவருக்கு நான் உதவ காத்திருக்கின்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார்.
அவங்க வந்து தலையெடுத்து நிற்கும் போது தான் நிச்சயமாக வந்து அந்த கேப்டனுடைய ஆத்மா சாந்தி அடையும். அதுக்காக நாங்கள் எல்லாரும் உயிரை கொடுத்து கூட இருப்போன்றது இந்த இடத்துல அந்த என் குழந்தைகளுக்கு சொல்லிட்டு.
நான் சொல்லுகின்றேன், இப்பொழுது உதவாமல் எப்பொழுது உதவ போகின்றீர்கள்? அதுக்கான சரியான நேரம் என்பது இதுதானே. ஆகவே அம்மா கிரியேஷன் சிவா போன்றவர்கள், விஜயகாந்தால் பலன் பெற்றவர்கள், விஜயகாந்தால் பலனடைந்து மிகப்பெரிய உயரத்தில் இருக்கும் அனைவருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன், இப்போ செய்யாமல் எப்போ செய்ய போறீங்க? சாதாரண ஒரு அபிமானி, சாதாரண ஒரு ரசிகனே நான் தொடர்ந்து நாங்களெல்லாம் அவருக்கு வந்து ஆதரவாக பேசி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் சினிமாவில் நீங்கள்லாம் ஒரு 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 நூறு பேர், ஆயிரம் பேர், லட்சம் பேர் பார்க்கக்கூடிய பார்வையில் இருக்கின்றீர்கள். இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் எல்லாம் இந்நேரம் நான் துணை இருக்கின்றேன் என்பது மேடையில் சொன்ன வாய் சொல்லாக இல்லாமல் இந்நேரம் விருதுநகர் வீதியில் இறங்கியிருக்க வேண்டும் அல்லவா? நீங்களெல்லாம் கொஞ்சம் மக்கள் பார்த்து மக்களால் ரசிக்கப்பட்ட ஒரு முகங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆகவே விஜயகாந்தோட இருபத்தி ஏழு படங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தார். ஒரு படத்தில் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுப்பார். நான் வந்து என்னை பார்க்கறதற்காக கிட்டத்தட்ட ஐநூறு வண்டி எடுத்துகிட்டு வந்து பார்த்தார் அப்படின்லாம் பெருமையாக பேட்டி கொண்டு வந்து பேட்டி கொண்டு பேட்டி கொடுத்து கொண்டு இருக்கின்றீர்களே தியாக அவர்கள், உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், ஒரே ஒரு பேட்டி, ஒரே ஒரு பேட்டி, அந்த குடும்பங்கள் நல்லா வரணும் நல்லா வரணும் ஆசீர்வதிச்சிங்களே. இன்னைக்கு மேலே உங்களுக்கு என்ன சார்? நட்புக்காக நான் குரல் கொடுத்தேன் சார், எனக்கு உடம்பு சரியில்லை சார், நான் உட்காந்துருக்கு ஒரு ரெண்டு வீடியோ ஆடியோ போட்டு விருதுநகர் மக்களுக்காகவும் உங்கள் முகம்லாம் மக்களுக்கு நல்லா அறிமுகமான ஒரு ரெண்டே ரெண்டு வீடியோ போடுங்களேன் சார், இல்லை ஒரு வீடியோ போடுங்களேன் சார், நீங்கள் ஓகேன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து சேர்றோம், நாங்கள் வந்து உங்களுக்கு எடுக்கிறோம். இல்லை ஏதோ ஒரு சேனல் ஃபேமஸான சேனல் எடுங்க சார், எடுத்து விஜய பிரபாகரனுக்கு ஆதரவாக ஒரு வீடியோ போடுங்க. ராதாரவி சார் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது, உங்கள் தங்க தங்கச்சி நிற்கிறாங்க, நீங்களாச்சும் கண்டிப்பாக அந்த உண்மையை எடுத்து சொல்லியிருக்கலாம். உங்களுடைய பேச்செல்லாம் கேட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கி அவங்க வந்து இவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்த விருதுநகர் தொகுதியில் போய் இவ்வளோ க கஷ்டப்பட்டு இவ்வளோ அவமானப்பட்டு இப்போ நிறைய பத்திரிகையாளர்களும் நிறைய நண்பர்களும் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது தேர்தல் நெருங்க தேர்தல் நெருங்க தேர்தல் நெருங்க விஸ்வரூபம் எடுக்கும். ஆகவே நான் விஜயகாந்தால் பலனடைந்த விஜயகாந்தால் பலனடைந்த நிறைய நண்பர்கள், நிறைய இயக்குநர்கள் அந்த விசுவாசத்தை நான் பார்த்தவர்களும் தொடர்ந்து கட்சிக்காரராக மாறி ஆதரித்துக் கொண்டிருக்கிறார். அரவிந்தராஜ் போன்றவர்கள், அரவிந்தராஜ் உமிவிலிகள் அரவிந்தராஜ் போன்றவர்கள், அவர்களெல்லாம் முன் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் நான் சொல்லுகின்றேன், நன்றாக பேசக்கூடிய அரவிந்த அரவிந்த்ராஜ், டிஎஃப்டி அரவிந்தராஜ் அரவிந்த்ராஜ், ஆபாவாணன் போன்றவர்கள் மற்றும் அவரால் மிக பெரும் வளர்ச்சியும் மிக பெரும் உயரத்தையும் பெற்ற ஆர் கே செல்வமணி போன்றவர்கள் விஜயபிரபாகரனுக்கு ஆதரவாக ஒரு வீடியோ போடலாம், ஒரு களத்தில் இறங்கலாம். நீங்களெல்லாம் போய் இறங்கும்போது ஒரு முன் உதாரணத்தை யார் செய்ய போகின்றீர்கள்? இதெல்லாம் வந்துதான் விஜயபிரபாகர் ஜெயிக்க போறான்னு இல்லை, அங்க தொண்டர்கள் அள்ளி ஆர்ப்பரித்து குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அங்க இருக்கு அங்கிருந்து வர கள நிலவரம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கின்றது. விஜயபிரபாகரனுடைய ஆதரவு சரி வந்து விருதுநகர் முழுவதும் ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் ஆர்ப்பரித்து, நான் ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் உள்ள நண்பர்கள் அனைவருமே பேசிவிட்டேன். நிறைய நண்பர்கள் சர்வேயும் எடுத்து பார்த்துட்டேன். ஆர்ப்பரித்து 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 அள்ளி குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். விஜயபிரபாகரனுடைய வெற்றியை கர்ஜித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஓட்டு போற டேட் என்னைக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஜாதி மதங்கள் கடந்து, எல்லாருடைய மதங்கள் கடந்து, எல்லாத்தையும் கடந்து அந்த தர்ம தேவதனின் தவ புதல்வனை ஜெயிக்க வைப்பதுதான் எங்களுடைய பெரும் பேரு. நாங்கள் காமராஜரை மர காமராஜரை தவற விட்டு விட்டோம், அந்த தவறை திருப்பி செய்ய மாட்டோம். வாழ்ந்த காமராஜர், வாழும் காமராஜர், முத்துராமலிங்க தேவர் மறுஉருவமாக தர்மத்தின் தேவனாக தர்ம சிந்தனை பெற்ற விஜய பிரபாகரனை நாங்கள் வெற்றி பெற வைப்போம், வெற்றி பெற வைப்போம், வெற்றி பெற வைப்போம் என்று அங்கிருந்து வரும் செய்திகளும் சரி, அங்கிருந்து வரும் பதிவுகளும் சரி, என்னுடைய யூடியூப்ல கீழே வர பதிவுகளும் சரி குவிந்து கொண்டு இருக்கின்றது. அவர்தான் வெற்றி பெறப் போகின்றார். ஆனால் நீங்களெல்லாம் இந்த வரலாற்றில், இந்த சரித்திரத்தில், இந்த சகாப்தத்தில் நீங்களும் உங்களுடைய பங்களிப்பை செய்யலாம், செய்யலாம், செய்யலாம் என்பதுதான் என்னுடைய பெரும் பெரும் கோரிக்கை. திரையுலக நண்பர்களே, நான் பர்டிகுலர் பேரே சொல்றேன், அம்மா கிரியேஷன் சிவா, ராதாரவி சார் மற்றும் ஆர் கே செல்வமணி, ஆபாவாணன், அரவிந்த் ராஜ், அரவிந்த் ராஜ் எனக்கு தெரிந்தவர்களும் அரவிந்த் ராஜ், தியாகு, ஏன் வாகை சந்திரசேகர் கூட அவருடைய நெருங்கிய நண்பர் தான். இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் மற்ற நண்பர்களும் இவர்களெல்லாம் மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் நான் அரசியல்வாதிகிட்ட ஒரு சிந்தனை வைத்தேன். இது ஆந்திரா வடநாடுகள்லாம் போன்றவர்களாம் ஒரு பொது வேட்பாளராக வைத்து இவரை வந்து எதிர்த்து யாரும் நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு கருத்து சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அரசியல் களம், இது சென்டிமெண்ட்டுக்கு இடம் இல்லை, அந்த நாகரிகமெல்லாம் இங்கே அரசியலில் கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சினிமாவில் நீங்கள் எல்லாம் திரையுலகத்தின் ஒரே குடும்பம் அல்லவா, இந்த நாகரிகத்தை கடைபிடித்த இந்த ஒரு விருதுநகருக்கு மட்டும் மற்ற தொகுதியில் உங்களுடைய உங்க உங்களுடைய கருத்துக்களை வைத்துக் கொள்ளுங்கள். விருதுநகர் தொகுதிக்கு மட்டும் கேப்டனுடைய பையன் கேப்டனுடைய பையன் அப்பா இல்லாம இறந்து நூறு நாளுக்குள்ள போய் களத்தில் நிற்குது, சிங்கம் போல் நிற்கின்றது. நாங்களெல்லாம் தந்தையாக இருக்கின்றோம், நாங்களெல்லாம் சகோதரனாக இருக்கின்றோம், நாங்களெல்லாம் நண்பர்களாக இருக்கின்றோம் என்று போய் நிற்கலாம் அல்லவா? இதுதானே நட்புக்கு அடையாளம், இதுதானே உங்களுடைய பழக்க வழக்கத்துக்கு அடையாளம். இது ஒரு நல்ல வரலாற்று நிகழ்வு. இது வரலாறு பேசும். விஜயகாந்த் ரசிகர்கள் தமிழகமே கொண்டாடும், தமிழகமே கொண்டாடும். ஆகவே களத்தில் இறங்குங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் களத்தில் இறங்கு, இல்லைன்னா நல்லவர்கள் சொல்வார்கள் விஜயகாந்தால் பலனடைந்த விஜயகாந்த் என்னுடைய பெஸ்ட் நண்பர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் அனைவருக்கும் நான் வரைக்கும் கோரிக்கை, விரைவில் ஒரு வீடியோவோ ஆடியோவோ போடுங்க, இல்லை களத்தில் இறங்க. ஒரு நாள் ஒரு நாள் பிரச்சாரத்துக்கு போயிட்டு வாங்க. அது அந்த தம்பிக்கு பெரிய உற்சாகமாக இருக்கும். அப்பா இல்லாமல் நேற்று அப்படி கலங்கி போய் சொல்றார், அப்பா இருக்குங்கிறது எங்களுக்கு பெரிய ப்ளஸ் தான். இருந்தாலும் அப்பாவாக இன்றைக்கு அரசியல்வாதிகள் தான் கூட இருக்கின்றார்கள்.
ஏடிஎம்கே சேர்ந்தவர்கள், டிஎம்டிகே சேர்ந்தவர்கள், கூட்டணி கட்சி நண்பர்கள் எல்லாம் இங்கு கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் போய் நிற்க வேண்டும். நான் இருக்கப்பா, நான் இருக்கப்பா, நான் இருக்கப்பான்னு ஒரு நாளாவது நீங்கள் போய் அங்கே அவரை வாழ்த்திட்டு வர வேண்டும் என்பதை எங்களுடைய செய்தியாக சொல்லி உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். இது போன்ற அற்புதமான பதிவுகளையும் இது போன்ற அற்புதமான கோரிக்கைகளையும் தொடர்ந்து பார்க்க நம்முடைய அற்புத அருமை AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.